எண்ணம் போல் வாழ்க்கை கிடையாது, எண்ணமே வாழ்க்கை சொல்லுவாங்க இல்லையா? அது அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், இந்த ரஜோத்தமோ சாத்விக் குணம் சொல்லி அந்த குணம் தான் வந்து என்ன பண்ணுது, நம்மளை கர்மாவை அனுபவிக்க வைக்குது. அப்போ நம்ம என்ன குணத்தில் இருக்கோம், முதல்ல நம்ம குணத்தை மாற்றினாலே முதல் பரிகாரம். முதல் விஷயம் வந்து நம்ம என்ன தவறு பண்ணோம் அப்படின்ற விஷயத்த ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன். தவறுக்கு நான் தான் பொறுப்பு, வேறு யாரும் பொறுப்பு இல்லை, எல்லாருமே அப்படி தான். நம்ம பொறுப்பை நம்ம உணர்ந்துடுறது. அது வந்து ஜாதகத்தில் எப்படி வருதுன்ற ஒரு பெரிய தேடல் இருந்தது.
நூற்றி பதினோரு வயசா?
நூற்றி பதினோரு வயசு.
சாமியாரில் ஏதாவது சாப்பிட மாட்டார்.
எதுவுமே சாப்பிட மாட்டார், எதுவுமே சாப்பாடு கிடையாது, எதுவும் கிடையாது.
அப்போ ஏதாவது சாப்பிட்டா தான் சாவு வருது.
ஒரு விஷயத்தை பாதியில் விட்டுட்டு இமயமலை வந்துட்டேன், நான் சன்னியாசி வந்துட்டேன், சாதுவாக வந்துடுறேன் அப்படின்றது வந்து அது பேர் வந்து ஓடி போகிறது.
ம்.
எண்ணம் போல் வாழ்க்கை கிடையாது, எண்ணமே வாழ்க்கை சொல்லுவாங்க இல்லையா? அது அங்கே போய் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், இந்த ரஜோத்தமோ சாத்விக் குணம் சொல்லி மூணு குணம் இருக்குது. இப்போது இந்த ஜாதகம் இருக்குது. ஜாதகத்தில் ஒரு பிறவின்றது வந்து என்ன எண்ணத்தில் நம்ம பிறந்திருக்கோம், எந்த குணத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்றது. அந்த குணம் தான் வந்து என்ன பண்ணுது, நம்மளை கர்மாவை அனுபவிக்க வைக்குது. அப்போ நம்ம என்ன குணத்தில் இருக்கோம், முதல்ல நம்ம குணத்தை மாற்றினாலே முதல் பரிகாரம்.
குணத்தை மாத்திரம் முதல் பரிகாரம்.
முதல் பரிகாரம். இப்போது நம்மளுடைய சேஞ்சு பரிகாரம்ன்றது வந்து கோவிலுக்கு போகிறோம் பண்ணுறோம், அது ஒன்று, அது நம்பிக்கைன்ற ஒரு விஷயம்.
பரிகாரமாக இல்லை நமக்குள்ளே சேஞ்ச் வருமா?
முதல் விஷயம் வந்து நம்ம என்ன தவறு பண்ணோம் அப்படின்ற விஷயத்த ரியலைஸ் பண்ணிக்கிட்டேன். தவறுக்கு நான் தான் பொறுப்பு, வேறு யாரும் பொறுப்பு இல்லை, எல்லாருமே அப்படி தான். நம்ம பொறுப்பை நம்ம உணர்ந்துடுறது. அது வந்து ஜாதகத்தில் எப்படி வருதுன்ற ஒரு பெரிய தேடல் இருந்தது. இதை தேடி தேடி இமயமலையில் எல்லா இடமும் சுற்றிட்டு இருந்தேன். கடைசியாக பராசர மகரிஷி ஆசிரமம் அங்கே போய் தங்கியிருந்து நான் jothidam கற்ற jothidam பல முறைகள் கற்றிருந்தும் அங்கே போயிட்டு அந்த பாரம்பரிய ஜோதிடத்தில் வந்து ஒரு என்ன இன்டெப்த்தான ஒரு விஷயம்னு அங்கே புரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்ச சொல்லி கொடுத்தாங்க, தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கேருந்து இறங்கினோடனே ஒரு என்னுடைய குருநாதர் ஒருத்தர், நீல்பர்வத் சேவதாஸ் குருஜின்னு சொல்லிட்டு நூற்றி பதினோரு வயசு இன்றைக்கும் இருக்கார்.
நூற்றி பதினோரு வயசா?
நூற்றி பதினோரு வயசு.
சாமியாரில் ஏதாவது சாப்பிட மாட்டார்.
எதுவுமே சாப்பிட மாட்டார், எதுவுமே சாப்பாடு கிடையாது, எதுவும்
அப்போ ஏதாவது சாப்பிட்டா தான் சாவு வருது.
பசிக்கு தான் சாப்பாடு, ருசிக்கு இல்லை சாப்பாடு.
ம்.
நமக்கே சாப்பாடு வேணும், உயிர் வாழறதுக்காக கண்டிப்பாக சாப்பாடு வேணும், உடம்பு வாழறதுக்காக சாப்பாடு வேண்டாம். அதனால்
அப்போ அவர் சாப்பிட மாட்டாரு நூற்றி பதினோரு வயசு இல்லை.
அவங்க சித்தப்பாவுக்கு வந்து நூற்றி எழுபது நூற்றி எண்பது வயசு ஆகுது.
ஆ.
இன்னும் இருக்கார் ஹரித்வாரில், பார்த்துருக்கேன் நானும்.
ஓ அப்படியா?
ஆமாம் ஆமாம், அவர்கிட்டயும் ஆசீர்வாதம்லாம் நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ அவர்கிட்ட ஒரு புரிதல், அவர்கிட்ட ஒரு தீட்சை வாங்கினது. அப்போது படித்த விஷயத்தையும் உணர்தல்னு ஒரு விஷயம் இருக்குது, நம்ம ஃபீல் பண்ணுற விஷயம், ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுறதுன்றது தான் வந்து குருவுடைய தீட்சைன்றது சொல்லி எனக்கு புரிய வச்சாங்க. அதுக்கப்புறமா அவர் சொன்னது, உன்னுடைய கடன் கடமைகள் என்ன என்னென்னலாம் விட்டுட்டு வந்திருக்கேன், அதையெல்லாம் முழுமை அடைஞ்ச பிறகு வர்றது தான் சன்னியாசம். ஒரு விஷயத்தை பாதியில் விட்டுட்டு இமயமலை வந்துட்டேன், நான் சன்னியாசி வந்துட்டேன், சாதுவாக வந்துடுறேன் அப்படின்றது வந்து அது பேர் வந்து ஓடி போகிறது.
ஓ, அதுக்கு பேர் தான் ஓடி போகிறது.
ஓடி போகிறது.
ம்.
ஒரு நம்மளுடைய கடமை ஒன்று இருக்குது, குடும்பம் இருக்குது, குழந்தைங்க இருப்பாங்க, நாலு பேர் கொடுக்கணும், நாலு பேர்கிட்ட இருந்து வரணும். இதை வந்து முழுமை அடைஞ்ச பிறகு அப்பா எல்லாருக்குமே முடிச்சு நல்லபடி இருக்கேன், இதுக்கு மேலே நம்ம போகலாம் சொல்லி வர இல்லையா, உண்மையாலுமே அது பேர் தான் சன்னியாசம். நீ வந்து பிரச்சனை ஆயிடுச்சு, வருத்தப்பட்டு நான் வந்துட்டேன், சாமியார் ஆகிட்டேன், இங்கே வந்து இங்கே இருக்கேன்றான், அது பேர் சம் சன்னியாசம் இல்லை, ஓடி போகிறது அப்படின்னாரு. இப்போ நீ ஓடி போக வரல, நிறைய விஷயத்தை கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். ஸோ நீ ஓ என்னுடைய சிஷ்யன், நீ ஓடி போகணுன்னு இருக்கக்கூடாது. போ, போயிட்டு எல்லா விஷயத்தையும் முடிச்சிட்டோம். உனக்கு என்ன தெரிஞ்சுது, என்னென்னலாம் எதிர்க்க இருக்கவங்க தப்பாக சொல்கிறாங்க, என்னென்ன மாதிரிலாம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வாழ்க்கையே சதறி போகுது, அதை சரி பண்ணுற வேலையை போய் முதல்ல போய் பாரு, மற்ற வெளியே விஷயத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து சேருன்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டுருக்காருங்க. ஆமாம்,
ஓ, அனுப்பி விட்ருக்காருன்னா யார்?
என்னுடைய குருநாதர் அந்த நூற்றி பதினோரு வயசு சேவாதாஸ் குருஜி.
குருநாதர்னா அந்த நூற்றி பதினோரு வயசு. ஓ, ஓகே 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 ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் எந்த பாஷை பேசுகிறாரு?
ஹிந்தியில் பேசுவார்.
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ஹிந்தி நல்லா பேசுவேன். ஹிந்தி, தெலுங்கு
என்ன சாமி, நாங்கள் ஹிந்தி ஒழிக ஒழிகன்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ஹிந்தி நல்லா பேசுவேன். ஹிந்தி, தெலுங்கு நிறைய பாஷை பேசுவேன்.
ஆஹா. ஓ, இப்போ நாங்கள் உருப்பில்லைன்னா அதான் காரணமா ஹிந்தி வேணாம்னு சொல்கிறோம், அதனாலயா?
ஹிந்தி வேணான்னே சொல்லக்கூடாது. ஏன் முதல்ல எல்லா பாஷையும் தெரிஞ்சிருக்கணும். நம்ம எல்லா பாஷையும் தெரிஞ்சுருந்தால் தான் இன்றைக்கு காலகட்டத்தில் பொருளாதாரம் பிரச்சனை, குடும்பம், இன்றைக்குள்ள செலவுகள் எல்லாமே இருக்குது. அப்போது இந்த இடத்துல இருக்க மக்கள் தொகை, இங்கே இருக்க வேலை இருக்குது, இந்த வேலை முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் வேலை இல்லை, எங்கே போகணும்? வே இருக்கிற வே இடத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு ஃபாரின் போகிறோம், இல்லை வந்து நார்த்தில் போகிறோம், ஆந்திரா போகிறோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு ரெண்டு பாஷை தெரிஞ்சிருக்கணும். இந்த பாஷையை தெ அதாவது படிக்கக்கூடாது தெரியக்கூடாதுன்றது இல்லை, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சதுனால நம்ம மொழி ஒன்றும் கெட்டு போயிருப்பதில்லை, கண்டிப்பாக நம்ம மொழி இருக்கும்.
அது கரெக்ட். நம்மக்கிட்ட வந்து டிபேட்டுக்காரங்க இவங்கெல்லாம் வந்து வேலைக்கு வந்தாங்க, நேபாள்காரங்க எல்லாம் இப்போ வராங்கல்ல, வடக்கன்ஸுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அவங்களாம் வந்து இப்போ அவங்க நல்லா தமிழ் கற்றுக்கிட்டாங்க, நம்ம தான் இடர்பாடாக இருக்குது.
ஆமாம்.
எனக்கு உண்மையிலே சொல்கிறேன் சாமி, எனக்கு வந்து
ம் ம் ம்
நான் வந்து தெலுங்குக்காரன், my mother tongue is Telugu.
ம்
But Telugu தெரியாது, த ஹிந்தியும் தெரியாது, தமிழ் மட்டும்தான் தெரியும் எனக்கு.
ம் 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 ஓகே.
இங்கிலீஷ் தெரியாது. இது என்ன, நான் இங்கிலீஷ் ஸ்கூலில் படித்தவன் ஒன்றுவேன் இருந்தால் கூட நார்த்தில் போகும்போது நீங்கள் சொல்கிற டிஃபிகல்ட்டி பார்த்துருக்கேன்.
ம்
கொஞ்சம் க இங்கேருந்து சூலூர்பேட்டை தாண்டின உடனே தெலுங்கில் ஆரம்பிக்கணும், அப்புறம் கொஞ்சம் தூரம் போகணுன்னா ஹிந்தியில் பேசணும்.
ம் ஹிந்தியில் பேசணும்.
காமனாக நீங்கள் ஹிந்தி பேசுனீங்கன்னா எல்லாம் ரயில்வேஸில் இருக்கிறவங்க பூரா பேசுகிறாங்க.
ம் ம் ம்
ஒருவேளை அது வந்து ப்ரைவேட் கம்பெனி கொடுத்ததுனால அப்படியே தெரியல. பட் ஹிந்தி கற்றுக்கிறது
ஹிந்தி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும். இப்போ அங்கே இருக்கவங்க தமிழ் தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கிறாங்கல்ல, தமிழ் அவங்க தெரிஞ்சதுனால தான் இங்கே வந்து வேலை செய்கிறாங்க.
ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க, ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க.
அதனால தானே இங்கே இவ்வளோ பேர் வந்து வேலை செய்கிறாங்க. நல்ல விஷயம் தானே அது. நாலு பேர் வராங்க, அவங்க வேலை செய்கிறாங்க, அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறாங்க. அப்போ நம்ம ஹிந்தி கற்றுக்கிறதுலையோ இல்லை ஆந்திரா போகிறோம் தெலுங்கு கற்றுக்கிறதுலையோ இல்லை மற்ற ஸ்டேட் போகிறோம் அந்த பாஷை கற்றுக்கிறதுலையோ எந்த தவறு இருக்குது? கண்டிப்பாக எல்லா பாஷையும் எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போதே கற்றுக்கிறணும் அந்த கால காலகட்டத்துக்குள்ளே.
பரவாயில்ல, எனக்கு வயசு எழுபத்தி ரெண்டாவது சாமி, இனிமேல் நான் ஹிந்தி கற்றுக்கணும் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ம்
இல்லை, நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க?
ம் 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 கற்றுக்கிறது நல்லது. ஹிந்தி பேச தெரிஞ்சவங்ககிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசுகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சில ஹிந்தி படத்தை பார்க்குறது, அட்லீஸ்ட்டு ரெண்டு வார்த்தை தெரியும்.
நான் வந்து ஆராதனாலாம் நான் வந்து ஒரு நூறு தடவை பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
எனக்கு hindi, ஏன்னா என் கண்ணோட்டம் அந்த படத்தை பார்க்கும்போது ஹிந்தி பக்கம் போகல.
ம்
அந்த சப்ஜெக்ட் பிரகாரம் ராஜேஷ் கண்ணா என்ன பண்ணியிருக்காரு, ஷர்மிளா டாகூர் என்ன பண்ணி, அதுதான் பார்த்தனே ஒழிய இந்த சைடுக்கு போகல, லாங்குவேஜ் சைடுக்கு போகல.
ம் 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 போயிருக்கணும், கண்டிப்பாக போயிருக்கணும்.
போயிருக்கணும்.
ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது ஒரு வாய்ப்புகள் வரும்போதே உபயோகிக்கிறான் பார்த்தீங்களா, அவன் தான் ஜெய் ஜெயிச்சவன்.
இல்லை, நான் படித்தது நியூ காலேஜ் தான் மூணு வருஷம்.
ம் ம்
ஏதாவது எல்லாம் உருதுவில் பேசுவேன்னு சில டைமில் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸில் தமிழ்லேயே நல்லா பேசுவாங்க.
ம் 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 ம்
எனக்கு அதனால் அது அது ஒரு ஒரு ஈர்ப்பாக இல்லை எனக்கு. அதனால் நான் பாட்டுக்கு தமிழ் ஆர் இங்கிலீஷ்னு இப்போ என்னை சேர்த்து விட்டவன் நியூ காலேஜில் மாமூத் இக்பால்னு இப்போ அவர் பெங்களூரில் இருக்கார்.
ஓகே.
அவர் என்ன செஞ்சார்னா,
ம்
அவர் உருதுவில் பேசுவாங்க அவங்க வீட்டிலெல்லாம், நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க.
ம்
அதனால் எனக்கு ஒன்றும் டிஃபிகல்ட்டியாக தெரியல, நம்ம சொல்கிறது புரிஞ்சுக்கிறாங்க அவங்க.
ம் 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 ம்.
அப்போ அவங்க நல்லா புரிஞ்சுக்கும் போது நம்மளால் ஏன் அப்படி முடியலன்னு சில டைமில் யோசிப்பேன்.
ஹிந்தி கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா தமிழே தெரியாத ஒரு ஹிந்திக்காரர்கிட்ட பேச பேசணும், உளரணும், உளர.
அப்போ உளரணும்.
ஒரு பாஷை கற்றுக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா, ஒரு பாஷை கற்றுக்கணும்னு முடிவு பண்ணோம்னா எதிர்க்க இருக்கவங்களுக்கு தமிழ் தெரியாத விஷயம், அவங்க என்ன பண்ணாங்க, நம்ம கூச்சப்படுறோம் இல்லையா, நம்ம தப்பாக பேசிட்டோமோ அசிங்கமாகிட போகுதுன்ட்டு அந்த கூச்சத்துலேருந்து முதல்ல வெளியே வரணும். வெளியே வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேசும்போது இப்படி பேசாதீங்க அப்படி பேசுங்கன்னுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக மூணு மாதத்தில் வந்துடும், பாதி வந்துடும்.
இல்லை, உங்கள் அனுபவம் வந்து சாமி, நான் என்ன சொல்கிறேன்னா, you are very dedicated person, அதனால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். I am not dedicated உங்கள் அளவுக்குலாம், அதனால் எனக்கு ஒரு கஷ்டமாக இருக்குமோன்னு நான்.
இன்னொரு விஷயம் இருக்கு இருக்குங்கய்யா.
ம்
இப்போ நம்ம ஒரு நார்த்துக்கு போயிடுறோம், போயிட்டு ஒரு ட்ரெயின்லேயோ இல்லை ஃப்ளைட்லேயோ பஸ்லேயோ எங்கேயோ போய் இறங்குறோம். நல்லா பசிக்குது, நல்லா பசிக்குது. சாப்பாடு கடை எங்கே இருக்குன்னு கேட்டால் யாருக்கு தெரியும்? நம்ம அட்லீஸ்ட்டு சாப்பாடு கடை எங்கே இருக்குன்னு கேட்போம். அவன் காணா போஜன் கர்னா அப்படின்னு, அவ காணான்னா சாப்பாடு, போஜன் கர்னா சாப்பாடு, ஒரு வார்த்தை வந்துச்சு இல்லை.
நாங்கள் என்னுடைய டெல்லியில் நான் இருக்கும்போது மார்க்கெட்டுக்கு போவேன்.
ம் ம்
என்ன தான் எங்கள் அக்கா அனுப்புவாங்க, மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்து மோத்தி பாக்கில் தங்கியிருந்தாங்க. அப்போ செக்டர் எயிட்டு, இப்போயாவது உங்கள்கிட்ட செக்டர் எயிட் சொல்கிறேன், பொதுவாக செக்டர் ஆர்ட்டுன்னு தான் சொல்லுவேன்.
ம் ஆட்டு, ஆமாம் ஆட்டு.
ஏன்னா we use to say அந்த ஆர்ட்னா எட்டு, அவங்களுக்கு புரியணுமே கடைக்காரங்களுக்கு.
ம் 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 ம்
அப்போ நான் சொல்லுவேன், அப்போ அந்த கடைக்கு வேண்டியதெல்லாம் என்ன, அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ, இது தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் தெரிஞ்சுக்கணும்.
அதனால் அது தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இந்த ஆதா கிலோ ஏக் பாவுன்றது ஆமாம் அங்கே பேசி தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஏ பாவு கிலோ, ஏ கிலோ. ஆ
ஆனால் எப்படின்னா காய்கறி பேர் தெரியாது, கையை மட்டும் நீட்டு ஊமை மாதிரி, இது எக் பாவ், இது ஆதா கிலோ அப்படின்னு சொல்லுவேன்.
ம். ம்.
ஆனால் டெய்லி வாங்கிட்டு வந்திருக்கேன், முப்பது நாளைக்கு இருந்திருக்கேன்.